4 பக்க முற்றுகை, எரிபொருள் தீர்ந்தது. ஆக்சிஜன் தட்டுப்பாட்டால் 39 குழந்தைகள் ப.லி. பாலஸ்தீனத்தின் காசாவில் உள்ள அல் ஷிஃபா மருத்துவமனையை வெள்ளிக்கிழமை மாலை முற்றுகையிட்ட இஸ்ரேல் தொடர்ந்து அதனை நெருங்க விடிய விடிய தாக்குதல் நடத்தியது. அந்த மருத்துவமனையில் சுமார் 5000 பேர் குண்டுவீச்சு காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வந்தனர். உயிருக்கு பயந்து சுமார் 30,000 பேர் தஞ்சமடைந்திருந்தனர். மருத்துவமனையை காலி செய்ய கோரி இஸ்ரேல் தொடர்ந்து மிரட்டி வந்தது. மக்கள் சிலர் படிப்படியாக வெளியேறி வந்தனர். அதே நேரம் ஹமாசுடன் துப்பாக்கி சண்டையும் மற்றொரு புறம் நடந்து வந்தது. இந்த நிலையில் எரிபொருள் முற்றிலுமாக தீர்ந்ததால் செயல்பாடுகளை நிறுத்திக் கொண்டதாக மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்தது. இதனால் உயிருக்கு போராடும் ஆயிரக்கணக்கான மக்கள் மரணத்தை நிமிடம் நிமிடமாக அனுபவிக்க தொடங்கினர். இந்த நிலையில் பேரதிர்ச்சியாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த 39 குழந்தைகள் ஆக்சிஜன் தீர்ந்து விட்டதால் உயிரிழந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் உள்ள 30 மருத்துவமனைகளில் 20 மருத்துவமனைகள் செயல்பாடுகளை நிறுத்திக் கொண்டன. தெருக்களில் இரத்த ஆறு ஓடுகிறது. காயமடைந்து கீழே விழுந்தவர்களை தூக்கி மருத்துவமனைக்கு கொண்டு வருவதற்கு கூட யாருமில்லை. அப்படி மீட்கச் செல்பவர்களையும் இஸ்ரேல் சுட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.